அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் மீண்டும் படிப்படியாக மழையின் தாக்கம் குறையும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இனி வரும் நாட்களில் மழையின் தாக்கம் படிப்படியாக குறையும் என அறிவிக்கப்பட்டனர். வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்துள்ளது. பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்துள்ளது. ஆனால் தற்போது தமிழகத்தில் பிப்ரவரி மாதம் முதல் வடகிழக்கு பருவமழை முடிந்துவிட்டதன் காரணமாக தமிழகத்தில் குறிப்பாக பல்வேறு மாவட்டங்கள் மீண்டும் படிப்படியாக வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை படிப்படியாக வெயிலின் தாக்கம் உயரத் தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக நாளை நாட்கள் வட தமிழகம் மற்றும் தென் தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் நாளை நாட்களும் வறண்ட வானிலை நிலவக்கும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய நாட்கள் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் நான்கு மற்றும் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான மாவட்டங்கள் வறண்ட வானிலை நிலவக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். தமிழகத்தில் நாளை நாட்கள் பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்கள் வறண்ட வானிலை நிலவக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, கன்னியாகுமரி கடலோர பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.